இன்றைய தினம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலிருந்து எனக்கு வரப்பெற்ற அழைப்பை ஏற்று, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சூரியமூர்த்தி அவர்கள் அளித்த அந்த மனுவின் சார்பாக விசாரிப்பதற்காக என்னையும் ஒரு பார்ட்டியாக சேர்த்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால், நான் இதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் டிஸ்பியூட்ஸ் இருக்கின்றது என்று பல்வேறு தடவையில் எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் மெயில் பண்ணியிருக்கேன். ஸோ அதனுடைய அடிப்படையில் என்னையே அழைத்திருந்தார்கள். நான் என்னுடைய தரப்பு வாதத்தை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் எடுத்துரைப்பதற்காக.
என்ன நீங்க சொல்லிருக்கீங்க?
என்ன உங்க தரப்பு வாதம் என்ன சொல்லியிருந்தீங்க?
சி.வி. சண்முகம், முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் சாரு, நீங்க இந்த மனு கொடுத்திருக்க எல்லாரும், புகார் கொடுத்திருக்க எல்லாருமே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், அடிப்படை உறுப்பினர்கள் அவங்க இல்ல, அவங்களுக்கு பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு அதிகாரம் இல்ல, அவங்க கொடுத்துருக்க பெட்டிஷனை விசாரிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
அதிகாரம் என்பது நாங்கள் வைக்கக்கூடிய வாதமே வந்து அதுதான். அந்த அதிகாரத்தை செயல்படுத்துவதற்கு இபிஎஸ்க்கு அதிகாரம் இல்லை. அதான். ஏன்னா பொதுக்குழு மூலமாக அவர்கள் வந்து சில கட்சி விதிகளுக்கு மாறாக சில செயல்பாடுகளை எடுத்திருக்கின்றார்கள். இதை தான் நீதிமன்றத்தின் வழக்கில் சிவில் சூட்டில் பெண்டிங்காகவும் இருக்கின்றது. ஆக அதான் எங்களுடைய ஆர்கியூமெண்ட்டும். அதெல்லாம் நீதிமன்றம் முடிவு செய்யும், தேர்தல் ஆணையமும் முடிவு செய்யும்.
இல்ல, ஓபிஎஸ் அப்பா சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அவர் தலைமையிலான அதிமுக தான் உண்மையானது, அவருக்கு தான் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சுதான் அவர் சொல்றாரு.
ஓகே,
நீங்க என்ன கோரிக்கை வச்சீங்க தேர்தல் ஆணையம்?
இல்லை அதே தான், அதான உண்மை. ஏனென்று சொன்னால் தேர்தல் விதி, கட்சி விதிமுறைப்படி தேர்தல் நடைபெற்றது. 1.5 கோடி தொண்டர்கள் வந்து யுனானிமஸாக தேர்ந்தெடுத்தார்கள். இவரை தான் தேர்ந்தெடுத்தார். அது பதவி காலம் 5 வருஷம் இருக்கின்றது. ஸோ அதை வந்து அந்த 1.5 கோடி தேர்ந்தெடுக்கப்பட்ட 1.5 கோடி தொண்டர்களால் மட்டும்தான் இவர்களை அந்த பதவியிலிருந்து எடுக்க முடியும். அதுதான் கட்சியினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்து தந்த அந்த basic structure of the party. So அது தெளிவாக இருக்கின்றது. அதை வந்து ஏன் 2500 பொதுக்குழு உறுப்பினர்களால் வந்து அதை எடுக்கவே முடியாது. ஏனென்றால் இந்த இஷ்யூவில் 1972 புரட்சி தலைவரை பாதிக்கப்பட்டிருக்கார். திமுகவிலிருந்து நீக்கப்பட்டது ஒரு 400-500 பொதுக்குழு உறுப்பினர் நீக்கப்பட்டது. அப்போ அது வந்து தன் ஆரம்பிக்கக்கூடிய அந்த கட்சியில் எனக்கு நடந்த அந்த கதி வந்து ஒரு சாதாரண தொண்டர்களுக்கு, என்னுடைய இயக்கத்தினுடைய தொண்டர்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் புரட்சி தலைவர் அந்த விதியை கொண்டு வந்தார். ஆனால் அந்த விதியவே மாற்றுகிறார்கள் அவர்களுடைய சுயலாபத்திற்காக. அப்போ தொண்டர்களுடைய உரிமையை வந்து பறிபோய் கொண்டிருக்கின்றது. ஸோ அது பறிபோகக்கூடாது என்பதற்காக தான் எங்களுடைய இந்த போராட்டம்.
இல்ல, மொத்தம் ரெண்டு இஷ்யூ இருக்கு. ஒண்ணு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பொதுச் செயலாளராக ஏற்றுக்க கூடாது, தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை அவருக்கு ஒதுக்குது. இந்த ரெண்டுலயுமே முரண்பாடு இருக்குங்கிறதா வழக்கு. உங்களை பொறுத்தளவுல ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கணும்னு கேட்குறீங்களா, அல்லது மீண்டும் ஒரு பொது தேர்தலை நடத்தி பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்படணும்னு கேட்குறீங்களா?
ஓபிஎஸ் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை உரிமை இருக்கின்றது என்று எங்களுடைய வழக்காக வாதம். நன்றி. பண்ணிங்களா?